சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். நீங்க பாக்குற கோயில் பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு வருஷமா கட்டி நிக்கிற கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு ஒரு சில உதவிகள் தேவைப்படுது. இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் எங்க எப்பன்னு பாத்தீங்கன்னா வர இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆவணி பன்னெண்டாம் தேதி இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகங்க. இந்த ஆலயத்துக்கு ஒரு சில உதவிகள், அதாவது பாத்தீங்கன்னா தீபத்தட்டு, பஞ்சதீபம், கைமணி, அப்புறம் விமான கலசம், அது இல்லாம பாத்தீங்கன்னாக்கா யாகசாலை பொருட்கள், வஸ்திரம், பூ மாலை, பழ வகைகள் இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு சில உதவிகள் தேவைப்படுது. இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகத்துக்கு நீங்க வந்து உதவி பண்ணலாம். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்திலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நாஞ்சலூர் அப்படிங்கிற கிராமத்துல இருக்குங்க. இந்த நாஞ்சலூர்ல ராணி நகர்ல மிக பழமையான ஆலயம் இது. இந்த கோவிலை பாத்தீங்கன்னா மூணு முறை கட்டி கட்டி இடிச்சு கட்ட தெரியாம கட்டிட்டாங்க. இப்ப நம்ம தான் எடுத்து திருப்பணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப ஏழ்மையான கிராமம், ஏழ்மையான மக்கள் இருக்கிற ஒரு ஊரு. உங்களோட பங்களிப்பை கொடுத்து எல்லாம் வல்ல சுப்பிரமணியரோட அருளை பெறுங்க. கும்பாபிஷேகத்துக்கு அவசியம் நேரில் வாங்க. உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். திருச்சி சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். நீங்க பாக்குற கோயில் பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி